காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி பதினொன்று. பிற மதங்களிலும் பிதா குரு. பிதா பித்ரு என்பதிலிருந்துதான் ஃபாதர். ஓரளவுக்கு நம்முடைய குரு ஸ்தானத்தில் வைக்கக்கூடிய வெள்ளைக்காரர்களுடைய மத குருமார்களை மத குரு என்னும்போது குரு என்றே வந்து விடுகிறது. அப்படிப்பட்டவர்களை அவர்களும் ஃபாதர் என்றே சொல்கிறார்கள். நாம் பாதிரி என்கிறோம். பேட்ரே என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அது. பேட்ரே என்பது போர்ச்சுகீசிய பாஷை. அதற்கும் அப்பா என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் முன்னாடியே போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கு வந்து அடிதடி கொள்ளை எல்லாம் நடத்தி ஊரை பிடித்திருக்கிறார்கள். சர்ச்சுகளும் கட்டி மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பாஷையில் மதகுருவுக்கு சொன்ன பேட்ரேயை வைத்து தமிழ் பாதிரி உண்டாயிற்று. ஃபாதர், பேட்ரே எதுவானாலும் மூலம் சம்ஸ்கிருத பித்ருதான். ஐரோப்பிய மொழிகளுக்குள் ஒன்றுக்கொன்று வார்த்தைகள் திரிந்து வரும். மெட்ராஸில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் இருக்கிறது. சாந்தோம் என்னும் இடம் இருக்கிறது. இங்கிலீஷில் செயின்ட் தாமஸ் என்கிறதேதான் போர்ச்சுகீஸில் சாந்தோம். பிரெஞ்சுக்காரர்களை பிராங்க் என்பது அது நாளாவட்டத்தில் எல்லா ஐரோப்பியர்களையும் குறிப்பதாக நம் தேசத்தில் ஆகிவிட்டது. வட இந்தியாவில் பீரங்கி என்றும் நம் பக்கத்தில் பரங்கி என்றும் ஆயிற்று. அதனால்தான் செயின்ட் தாமஸ் மவுண்டை பரங்கி மலை என்று சொல்வதாயிற்று. சிதம்பரத்திற்கு பக்கத்தில் சமுத்திர கரையோரத்தில் பரங்கிப்பேட்டை இருக்கிறது. அதை போர்ட்டோ நோவோ என்கிறார்கள். அப்படியென்றால் புதிதான துறைமுகம் என்று போர்ச்சுகீஸில் அர்த்தம். அந்த தேசத்துக்காரர்கள் அங்கே புதுசாக துறைமுகம் கட்டிக்கொண்டு செட்டில் ஆன போது அப்படி பெயர் வைத்தார்கள். குருவை பிதா என்கிற மாதிரியே ஃபாதர், பேடர். ஆனால் அந்த நம் நாட்டில் பிறந்த ஜைன பௌத்த மதங்களை தவிர மற்ற எந்த மதத்திலும் நம்முடைய குரு சிஷ்ய சம்பந்தம், குரு சிஷ்யர்களுடைய அத்தியந்த பாந்தவ்யம் அப்படி இருப்பதாக சொல்வதற்கில்லை. உபதேசம் என்று குரு சிஷ்யனுக்கு பண்ணி சம்பிரதாய பூர்வமாக வந்திருக்கிற தம்முடைய மந்திர சக்தியை அவனுக்குள்ளே செலுத்துவது, அவன் வாழ்க்கைக்கே தாம் ஜவாப் ஏற்றுக்கொண்டு அவனை மோட்சம் வரையில் கொண்டு நிறுத்துவது. அதே மாதிரி சிஷ்யனும் குருவே கதி என்று சரணாகதி பண்ணி அவரையே தெய்வமாக நினைத்து சகல கைங்கரியமும் செய்வது என்று மற்ற மதங்களில் தற்போது பிரபலமாக இருக்கிற பிரிவுகளில் பார்க்க முடியவில்லை. துருக்கிய அதாவது இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களில் முர்ஷித் என்பவரை குரு ஸ்தானத்திலும் மூரித் என்பவரை சிஷ்யஸ்தானத்திலும் சொல்லலாம் என்று அந்த மதஸ்தர் ஒருவர் சொன்னார். ஆனால் அது அவர்கள் சமுதாயத்திலே நம் தேசத்தில் மாதிரி வியாபகமாக இல்லை என்றும் சொன்னார்.
வெளிலோகத்தில் அப்பா பிள்ளை பாந்தவியம் மாதிரி உள்லோகத்தில் குரு சிஷ்யர் என்று ஏற்பட்ட பெருமை நம்முடைய வைதிக கலாச்சாரத்திற்கே விசேஷமாக உரியது. ஓரளவுக்கு நம்முடைய குரு ஸ்தானத்திற்கு சமதையாக வரும் மத போதகரை, மகானை மற்ற சம்பிரதாயங்களிலும் தகப்பனாராக சொல்கிறார்கள் என்று சொல்ல வந்தேன். துருக்கர்கள் அப்படிப்பட்டவரை பாபா என்கிறார்கள். அவர்களுடைய நீண்ட கால இன்ஃபுளுயன்ஸால் வடதேசத்தில் இந்துக்களும் அநேக பாபாக்களை சொல்கிறார்கள். அதற்கும் அப்பா என்றுதான் அர்த்தம். ஜூக்கள், அதாவது யூதர்கள், ராபி என்கிறார்கள். அது ராப் என்ற ரூட்டிலிருந்து வந்த வார்த்தை என்றும், ரஃப் என்றால் பெரிசு, பெருமை பொருந்தியது என்றும் சொல்கிறார்கள். சம்ஸ்கிருத பிருஹ் பிருகதான் ரஃப் ஆகியிருப்பது. பிரம்மம் என்று சாட்சாத் பரமாத்மாவை சொல்கிறதும் அதுவே எல்லாவற்றிலும் பெரியது என்பதால் தான். பெரியதிலும் பெரியது, சகலத்தையும் தனக்குள்ளே அடக்கி கொண்டுள்ள மகா பெரியது அதுதானே. அந்த பெரியதை சொல்கிற நமக்கு உபதேசிக்கிற வேதத்திற்கும் பிரம்ம என்று பேருண்டு. குரு என்னும் வார்த்தைக்கும் பெரியவர் என்றுதான் அர்த்தம். அதனால் யூதர்கள் தங்களுடைய சாஸ்திர விதிகளை சொல்லும் தால்முட்டை உபதேசிப்பவரை ராபி என்பதும் அடிப்படையில் லோகம் பூராவிலும் வைதிக கலாச்சார எண்ணப்போக்கு இருந்திருப்பதையே காட்டுகிறது. பிரசன்ன உபனிஷத் என்று இருக்கிறது. அதன் முடிவிலே உபதேசகரான ரிஷியிடம் உபதேசம் பெற்ற சிஷ்யர்கள் எங்களை அஞ்ஞானத்தின் அக்கறைக்கு கடத்துவித்ததால் தாங்களே எங்களுடைய பிதா என்று சொல்லி நமஸ்கரித்ததாக வருகிறது. சரியாக சொன்னால் துவம் ஹி நக பிதா என்று மூலத்தில் வருகிறதற்கு நீங்களன்றோ எங்க அப்பா என்று அர்த்தம். அப்பா என்று நடைமுறையில் சொல்கிறவர் நிஜத்தில் அப்படி இல்லை, நீங்கள் தான் நிஜ அப்பா என்று உள்ள அர்த்தம். ஏனென்றால் அந்த அப்பா சாகிற ஜன்மாவைத்தான் கொடுத்தார். அப்படி பல ஜன்மாக்களில் பல அப்பாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை எப்படி நிஜ அப்பா என்பது? இவர்தான் சாகாத ஜன்மாவை அமிர்தமாக உள்ள ஆத்மாவாகிற சாஸ்வத ஜன்மாவை ஒருத்தரேயாக அளிப்பவர். அவர்கள், அதாவது பல பிறவிகளில் வாய்த்த பிதாக்கள் சாகிற ஜன்மாவை தந்தால் இவரோ ஜன்மாவையே சாக வைத்து விடுகிறார், சாஸ்வத பதம் கொடுக்கிறார். இங்கே ஆச்சாரியால் பாஷ்யத்திலே சமுத்திரத்தின் அக்கறைக்கு படகோட்டி கொண்டு போகிறது போல ஜன்மம், ஜரா, மரண, ரோக, துக்கம் முதலான முதலைகள் நிறைந்திருக்கும் அஞ்ஞான சம்சார சாகரத்திலிருந்து ஞானம் என்ற படகால் புனர்ஜன்மாவிலிருந்து பரிபூர்ண விடுதலை பெறுவதான மோட்சத்திற்கு குரு கடத்துவிப்பதால் மற்ற பிதாக்களை விட இவருக்கே பித்ருத்துவம் சொல்வது ரொம்பவும் பொருத்தம்.
லோக விவகாரத்தில் ஜன்மா தரும் பிதாவுக்குத்தான் பூஜிக்கத்தக்க சிரேஷ்டர்களிடம் முதலிடம் தருவது. அப்படியென்றால் பரிபூர்ணமான அபய நிலையை தருகிற குருவை என்னதான் சொல்லக்கூடாது என்கிறார். அபய நிலை என்றால் அத்வைத ஸ்திதிதான். பயம் என்றால் துவைதம். அதை பற்றி சொல்ல நிறைய இருக்கிறது, இப்போது வேண்டாம், எல்லோருக்கும் தெரிந்தது. பவபயம், பவம் என்றால் சம்சாரம், இகலோக வாழ்க்கை தொடர், அது துவைதம். அதோடு பயத்தை சேர்த்தே பவபயம் பவபயம் என்கிறது. அப்போது அபயம் அத்வைதம் தானே. அதையே அடைவிப்பவர் அனுகிரகிக்கிறவர் குரு என்றால் அவர் மகிமையை என்ன சொல்வது? பிதா குரு என்ற வார்த்தைகளை நேரே ஒரே ஆசாமிக்கு சொல்வதுண்டு என்று காட்ட வந்தேன். பிதாவை குரு என்று சொல்வதே லோக விவகாரம். அதற்கு வித்தியாசமாக குருவை நீதான் நிஜ அப்பா என்று சிஷ்யர்கள், அந்த சிஷ்யர்கள் ஒவ்வொருத்தருமே குரு ஸ்தானம் வகித்த பெரியவர்கள், அப்படிப்பட்டவர்கள் சொல்லி இருப்பதாக உபனிஷத்திலிருந்து காட்டினேன். கம்பர் மாதிரியான பெரியவர்கள் வைதீக ஔபனிஷத்த சம்பிரதாயத்தையே பின்பற்றி அந்த வேத உபனிஷத அபிப்பிராயங்களை சமயம் வாய்க்கிற இடத்திலெல்லாம் தங்களுடைய தமிழ் நூல்களில் எடுத்து சொன்னவர்கள். பிறப்பித்த அப்பா பேருக்குத்தான் அப்பா, நிஜ அப்பாவாக பிள்ளையை நல்ல ரூபப்படுத்தி வளர்க்கிறது ஆச்சாரியன்தான் என்று நாம் பார்த்து கொண்டிருந்த அபிப்பிராயத்தை கம்பர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சம்பந்தப்படுத்தியே சொல்லியிருக்கிறார். தனுசை நான் ஏற்றுவதற்காக யுவாவாக இருந்த ராமரை ஜனகருடைய ராஜசதசுக்கு அழைத்து கொண்டு போன விஸ்வாமித்திரர் ஜனகருக்கு ராமரை அறிமுகப்படுத்துகிறார். அப்போது அவருடைய சூரிய வம்ச பெருமையில் ஆரம்பிக்கிறார். அந்த வம்சத்தை ஆரம்பித்து வைத்த சூரியனிலிருந்து மனு, பிருது, இக்ஷுவாகு, ககுத்சன், மாந்தாதா, சிபி, பகீரதன், ரகு என்று எல்லா பூர்வீகர்களின் பெருமையை பற்றி சொல்லி தசரதனின் பெருமையில் முடித்து அந்த தசரதன் புத்திரகாமேஷ்டி பண்ணி பிறந்த பிள்ளையாக்கும் ராமர் என்று சொல்கிறார். அந்த இடத்தில்தான் நாம் இதுவரை பார்த்து கொண்டிருந்த விஷயத்திற்கு வருகிறார். ராமாதி நாலு சகோதரர்களும் தசரதனுக்கு பிள்ளை என்கிறது பெயரளவில்தான். புதல்வர் எனும் பெயரே கான். ஆனால் அவர்களை வளர்த்தது, அதாவது ரூபம் பண்ணினது வசிஷ்டர்தான். உபநயன விதி முடித்து மறை ஓதுவித்து வளர்த்தோன் வசிட்டன் கான் என்று அவர் சொன்னதாக கம்பர் பாடியிருக்கிறார். சாகிற ஜென்மாவை தரும் அப்பாவே சாகாமையில் ஜன்மிக்கச் செய்கிற குருவாகவும் ஆகி, இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். கொஞ்சம் அப்பா முழு அப்பா இரண்டுமாகி இருப்பதையும் ஆதியிலிருந்து நிறைய பார்க்கிறோம். இப்படி தொடர் சங்கிலியாக போய் அப்பா பிள்ளை வம்சாவளியே குரு சிஷ்ய வம்சாவளியாக இருப்பதிலும் ஆகும். ஸ்மார்த்தர்களான நம்முடைய பிரம்ம வித்யா குரு பரம்பரையே அப்படித்தான் முதல் அஞ்சு ஆறு பேர் வரை போகிறது. இந்த சம்பிரதாயத்தில் முதல் குரு நாராயணன். அவர் நேர் குருவாக இருந்து அவரிடம் உபதேசம் பெற்று இந்த சம்பிரதாயத்தில் அடுத்த குரு ஆனவர் யார் என்றால் அவருடைய பிள்ளையான பிரம்மாதான். அந்த பிரம்மாவை குருவாக கொண்டு அவருக்கு அடுத்து குருஸ்தானம் வகிக்கிறவர் வசிஷ்டர். அவர் பிரம்மபுத்திரர் தான். அவருக்கு அடுத்தவர் வசிஷ்டருடைய புத்திரரான சக்தி. அடுத்தவர் சக்தி மகர்ஷியின் புத்திரரான பராசரர். பராசரருக்கு அப்புறம் அவருடைய புத்திரரான வியாசாச்சாரியாள், பௌத்திரரான சுகாச்சாரியாள் என்று அதுவரை அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாக அமைந்துதான் நம் குரு பரம்பரை உருவாகியிருக்கிறது. நைஷ்டிக பிரம்மச்சாரியான சுகாச்சாரியாளில் இருந்துதான் மாறுதல். அவர் சந்நியாசியான கௌடபாதருக்கு குருவாகி உபதேசித்ததிலிருந்து கௌடபாதருக்கு அப்புறம் கோவிந்த பகவத்பாதர் நம்முடைய ஆச்சாரியாள், அவருடைய சந்நியாச சிஷ்யர்கள், அவர்களுடைய பரிபாலனத்தில் வந்த மடாலய அதிபதிகளின் பரம்பரை என்பதாக குருவும் குருவும் சந்நியாசி சிஷ்யரும் சந்நியாசி என்று ஆயிற்று. ஜென்ரலாகவே ரிஷி வம்சங்கள் முழுவதும் வெறும் அப்பா பிள்ளை வம்சம் மட்டுமில்லை, அந்த அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாகவும் இருந்த வித்யா சம்பிரதாய பரம்பரைகளும் தான்.